ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆவடி அடுத்த பட்டாபிராமில் கட்டப்பட்டு வந்த டைட்டில் பார்க் கடந்த நவம்பர் மாதம் திறக்கப்பட்டது. சில தினங்களுக்கு முன்பு மூன்று நிறுவனங்கள் அதில் செயல்பட்டு வருவதாகவும் நமக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் டைட்டில் பார்க் பின்புறத்தில் மணல் திருடப்படுவதாக ஆவடி மேற்கு மண்டல பாஜக தலைவர் நெல்லை ராஜா அவர்களுக்கு தகவல் கிடைத்ததின் அடிப்படையில் அவருடைய நண்பர்களையும் பொறுப்பாளர்களையும் அழைத்து கொண்டு சென்று விசாரணை மேற்கொண்டதில் மண் திருடப்படுவதாக தெரிந்த ராஜா அவர்கள் உடனடியாக வட்டாட்சியர் மற்றும் ஏடி மைன்ஸ் கலெக்டர் அலுவலகத்துக்கு புகார் அளித்தார். புகார் அளித்ததின் அடிப்படையில் அதிகாரிகள் வந்து நான்கு லாரி, ஒரு இட்டாச்சி சிறைப்பிடித்தனர். இந்த சிறைப்பிடித்த வாகனங்களை இன்று பட்டாபிராம் காவல் நிலையத்தில் தாசில்தார் முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆவடி மேற்கு மண்டல தலைவர் நெல்லை ராஜா அவர்களை பாராட்டி வருகின்றனர். இந்த செய்தியை அறிந்த ஆவடியை சார்ந்த நிருபர்கள் நெல்லை ராஜாவை தொடர்பு கொண்டு பேட்டி எடுத்தனர். ஆனால் இந்த பேட்டி எந்த டிவி சேனல்களையும் ஒளிபரப்பு செய்யாததால் அவர் மனவேதனை அடைந்து, இதுபோல் செய்திகளை வெளியிட ஏன் தயங்குகிறார்கள்? இது அனைவரும் தெரிந்த விஷயம். ஆகவே தான் மீடியாக்கள் பொதுமக்கள் மத்தியில் அவப்பெயர் ஏற்பட்டு வருகிறது. இவர்கள் ஆதாயத்திற்காக இதுபோல் அதிகாரிகள் உடன் கூட்டு சேர்ந்து கொண்டு திருடர்களை ஊக்குவிக்கும் வழியாக மீடியாக்கள் நடந்து வருகிறது. இது மிகவும் கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்தார். நன்றி. செய்திகளுக்காக உங்கள் பிரேம்.